ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம வந்து இப்போது சின்ன வயசுலேருந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு எதுக்கு போனோம்? சின்ன வயசில் எதுக்கு போகிறோம்? நம்ம வீட்டில் இருக்கவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க, அதனால் போகிறோம். சாமி கும்பிட்றதுக்குன்னு போகிறோமா? கிடையாது. அங்கே பிரசாதம் கிடைக்கிது, வாங்கி சாப்பிட்லான்னு போகிறோம். சரி, அங்கே போய் நம்ம வயசில் வர்ற சின்ன குழந்தைங்கள்லாம் வந்துருந்தாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து விளையாடுவோம். அதுக்காக போகிறோன்னு வச்சுக்கோங்க. நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க, போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கே விளையாடுறதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களோட மைண்ட் செட்டு. சரி, கொஞ்சம் விவரம் தெரியுது, போகிறோம். எதுக்காக போகிறோம்? எக்ஸாமில் பாஸ் ஆகணும், அது இதுன்னு சொல்ல போகிறோம். ஓகே, அது வந்து ஒரு எயித்து நைன்த்து. நான் அந்த காலத்தில் இருக்கிறத சொல்கிறேன், இந்த காலத்தில் இருக்கிறதெல்லாம் எப்படின்னு தெரியாது. அப்படி போவோம். நிறையா மார்க் வாங்கணும் அப்படின்றது தான் போவோம். ஏன்னா வீட்டை பற்றின சிந்தனைகள்லாம் அப்போ இருக்காது. எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. எந்த கவலையுமே இல்லை. அதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்களா, அதை பற்றினதெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசானோம். எதுக்கு போவோம் பார்த்திங்கன்னா, போவாங்க பிள்ளைங்க பசங்க எல்லோரும் போவாங்க. பார்த்திங்கன்னா அவங்க ட்ரெஸ் அப்படி இருக்குது, இவங்க ட்ரெஸ் இருக்குது, இவங்களுது இப்படி இருக்குது, அவங்களுது அப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிறதுக்காக, வேடிக்கை பார்க்கறதுக்காக போகிறது. அதுக்கப்புறம் இந்த ஐயப்பன் இதுலெலாம் பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் பிடிக்கும், பஜனை செய்கிறதெல்லாம் பிடிக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசானோடனே எதுக்கு போவாங்க? பிள்ளைங்க பசங்களை பார்க்கறக்கும், பசங்க பிள்ளைங்கள பார்க்கறதுக்கும் ஒரு இடமா இருந்துச்சு அந்த கோயில், அதனால் போவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக ஒரு பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லியும் பையன் கிடைக்கணுமோ சொல்லியும் வேண்டிட்டு போகிறது. அதுக்கப்புறமா என்னாச்சு, கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, குழந்த வேணும்னு சொல்லி போகிறது. இப்படி நம்மளுடைய தேவைகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், நம்மளும் வேண்டிட்டு போயிட்டே இருப்போம். சரியா? ஆனால் இந்த கடவுள்கிட்ட போய் எல்லாம் வேண்டி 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 எதுவுமே நடக்கலை. சரி, அந்த கடவுள்கிட்ட போய் வேண்டலாம், சரி அதுவும் நடக்கலை, சரி இவர்கிட்ட போகலாம். இப்படியே நம்ம மாற்றி மாற்றி அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம். நம்மளோட நேரங்காலமோ என்னமோ தெரில, நம்மளுக்கு எதுவுமே ஒத்து வர மாட்டேன்ருச்சு. அப்போ என்ன செய்வோம் நம்ம? சரி, எனக்கு நீ இது செஞ்சிட்டா நான் உனக்கு இது தரேன், நான் இந்த இந்த வேண்டுதலை செய்கிறேன், நீ எனக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு வந்து நம்ம பேரம் பேச ஆரம்பிக்கிறோம். நான் இவ்வளோ காசு கொடுக்குறேன், என்னோடது ஒரு மாதம் சம்பளம் தரேன். ஒருத்தவங்க அப்படி தான் சொன்னாங்க, என் ஒரு மாதம் சம்பளத்தை தரேன், எனக்கு நீ கவர்மெண்ட் வேலை அமைச்சு கொடுன்னு. வந்துருச்சு, அந்த பொண்ணை கொடுத்துட்டாங்க. இல்லை சொல்கிறேன், அப்படி ஒரு பேரம் பேசுறது. அவர் என்னைக்காச்சும் வந்தாரா? வந்து நம்மக்கிட்ட சொன்னாரா, நான் உனக்கு இது தரேன், நீ எனக்கு இது கொடு, அது இதுன்னு ஏதாவது கேட்டாரா? நான் உனக்கு கண்டிப்பாக தருவேன்னு ஏதாவது ப்ராமிஸ் பண்ணாரா? இல்லை நீ எனக்கு கடா வெட்டு நான் உனக்கு தரேன்னு சொல்லி சொன்னாரா? எதுவுமே இல்லை. அவர் பேசவே விடுறதில்ல. நம்மளே வந்து எல்லாத்துக்கும் கொஸ்டினும் நானே, கேள்வியும் நானே, பதிலும் நானே, நம்மளே எல்லாம் சொல்லிக்கிறோம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்கிறோம்.
நமக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குல்ல. ஆமாம், எல்லாத்தையும் கடந்து தானே வந்துட்டோம். கடவுள் வந்து கண்டிப்பாக உதவி செய்வார். யாருக்கு உதவி செய்வார் அப்படின்னு பார்ப்போமா? யாருக்கு தான் உதவி செய்வார்? நல்லா வேண்டுறவங்களுக்கா? இந்த நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு நாமாவளி சொல்கிறவங்களுக்கா? இல்லை பரிகாரம் பண்ணுறவங்களுக்கா? இல்லை தான தர்மம் செய்கிறவங்களுக்கா? இல்லை கடவுளுக்கு அபிஷேக அலங்காரங்கள் தீபாராதனை செய்கிறவங்களுக்கா? இல்லை வேண்டுதல் செலுத்துவோருக்கா? யாருக்கு தான் அவர் கொடுப்பாரு? இருங்க பார்ப்போம், யாருக்கு கொடுப்பாருன்னு பார்ப்போமா? அதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு அழகான ஒரு கதை மூலியமாக சொல்கிறார். என்னென்னா, ஒரு கடவுளோட பக்தன், ஒரு சலவை தொழிலாளி. ஆமாம், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்களாமா. இந்த சலவை தொழிலாளி வேலை செஞ்சிட்ருக்கான், இந்த பக்தன் வந்து அவங்ககிட்ட சண்டை போட்டுட்ருக்கான். அப்போ இந்த சலவை தொழிலாளி என்ன பண்ணா, அவனை டம்மு டம்முன்னு டம்மு டம்முன்னே வருது பாருங்க. இந்த பாப்பா கூட சேர்ந்து சேர்ந்து அதே மாதிரி வந்துருச்சு. அவனை குத்துறானா அடிக்கிறானா, முதுகில் குத்துவான்னு நினைக்கிறேன். குத்திகிட்டே இருக்கேன். அவனுக்கு சரியான காண்டாயிருச்சு. இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு என்றைக்குமே நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நாம் கும்பிட்ற கடவுளுக்கு வந்து அப்படியே ரோசை பொங்கிட்டு வரும். ஐயோ என் குழந்தைய போட்டு நான் இருக்கும்போது அடிக்கிறாங்களே, நம்ம அப்பா அப்படி தானே வருவார். அது மாதிரி அது மாதிரி அவர் வந்து ஒரு பெருமாள் பக்தர். அப்புறம் குத்து குத்துன்னு குத்தும்போது அவருக்கு கொஞ்சம் ரோஷம் வருது பெருமாளுக்கு. சரி நான் போய் அவர் என்னென்னு பாட்டு வந்துடுறேன்ட்டு கிளம்புறாரு. கிளம்புனார். சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோன்னே கிளம்புன ஸ்பாட்லேயே திரும்பி வந்துட்டார். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, மகாலட்சுமி அம்மா ஏங்க இப்படி போனோடனே திரும்பி வந்துட்டீங்க அப்படின்னாரு. அதுக்கு அவரு சொன்னார், நான் அவனை காப்பாற்றலான்னு போனேன், அவன் தன்னைத்தானே காப்பாற்றிக்கிட்டான். இப்போ அவனும் சேர்ந்து அந்த தொழில் தொழிலாளி ஆகிட்டான், அவனோட சேர்ந்து இவனும் அவனை அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. புரியல அப்படின்னு. கடவுள் வந்து நிர்கதியாக நிற்கும்போது உதவி செய்ய வராரு. ஆனால் கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றுவான்ற எண்ணம் இல்லாமல் என்றைக்கு அவன் நானே என்னால் செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவன் துணிஞ்சு எந்திரிச்சிட்டானோ அன்றைக்கி அவனே செய்யட்டும்னு விட்டுட்டு வந்துட்டேன் நான். அதாவது சரணாகதி சரணாகதி அடைஞ்சால் மட்டும்தான் நம்மளையே கடவுள் காப்பாற்ற முடியும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அவர் என்ன தராரோ அதை ஏற்றுக்கலான்னு சொல்லிட்டு முதல்ல சரணாகதி அடையிறதுக்கு நாம் தயாராக இருக்கணும். ஆணவத்தை விடணும். இந்த அகங்காரம், ஆணவம், கோபம் இதெல்லாத்தையும் விட்டால் தான் சரணாகதி அடைய முடியும். எல்லாத்துக்கோசரம் சொல்லக்கூடாது. முழுமையான சரணாகதி அடையணும். அப்பா நீயே எல்லாம் பார்த்துக்கப்பா, எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னை இயக்கிறவன் நீதான்ப்பா, எனக்கு வர கஷ்டங்கள் உனக்கு தான்ப்பா தெரியும், நீ தான்ப்பா உன் உன்னை உன் குழந்தைகளாகிய எங்களை வழி நடத்தணும், நாங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு தான்ப்பா இருப்போம் அப்படின்ட்டு அவருக்கு நம்ம சில வாக்குறுதிகளை கொடுத்து அவர்கிட்ட பூரண சரணாகதி அடையணும். அது நம்ம எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, காசு இருக்குது இல்லை, வீடு இருக்குது இல்லை, நடுத்தருவில் நிற்கிறோம், நல்லா இருக்கிறோம், லட்சக்கணக்கில் புழங்குறோம், கோடிக்கணக்கில் புலம்புனாலும் நம்மளுக்கு சரணாகதி அடையணும்னு விதி இருந்தால் தான் அவர்கிட்ட வர முடியும். எல்லாரும் எல்லாத்தினாலையும் சரணாகதி அடைய முடியாது. சரியா? இந்த இயற்கை பிரபஞ்ச சக்தின்னு சொல்கிறதே வந்து இந்த சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் வானம், இந்த இயற்காடுகள், இந்த இயற்கை சக்தி பூராமே பிரபஞ்ச சக்தி தான்.
இந்த பிரபஞ்ச சக்தியோட இந்த பஞ்சபூத சக்தியும் சேர்ந்து நம்மளை கண்டிப்பாக வழி நடத்தி நம்மளை எல்லா கஷ்டத்துலேருந்தும் விடுவிக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியே நம்ம கடவுள் தான். யார் யாருக்கு எந்த கடவுளை உறுதியாக பற்றி கொள்கிறீர்களோ அந்த கடவுள் தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய பிரபஞ்ச சக்தியாக நான் நினைக்கிறேன். அதனால் நம்ம என்ன சாயப்பா கிட்ட எல்லாத்தையும் பூரண கொடுத்துட்டு பூரண சரணாகதி நம்ம அடைஞ்சிட்டோன்னா நம்மளுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் கொடுக்க வேண்டியதெல்லாம் அவரே பார்த்துப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் வந்து அடைஞ்சிட்டேன்னு தான் நினைக்கிறேன். நான் என்றைக்கோ அவர் என்றைக்கு கொடுக்குறாரோ அன்றைக்கி கொடுக்கட்டும் அப்படின்ற மன பக்குவத்துக்கு வந்துட்டேன். ஏன்னா வாழ்க்கையில் இழந்தது நிறைய, இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி மன மனசுலேயே ஆகட்டும், பொருளே ஆகட்டும், உயிர்களே ஆகட்டும், எல்லாத்தையுமே இழந்தாச்சு. அதனால் எனக்கு வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் போயிருச்சு. இது வாழ்க்கை எனக்கு கொடுத்த கற்றுக் கொடுத்த பாடம். அதனால் வந்து நான் அந்த மாதிரி சொல்கிறேன். உங்களுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் வந்து இருக்கிற கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கோங்க, கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களை வந்து ஒரு ஒரு விதமான சக்தி வழி நடத்தும். அந்த சக்தி நீங்கள் கும்பிடுற சக்தி தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதனால் நம்ம வந்து நான்ற அகங்காரத்தை விட்டுறணும் ஃபஸ்ட்டு. என்னால் முடியும், நான் எல்லாம் பார்த்துப்பேன் அப்படின்னு நம்ம மேலே அதிகமாக கான்ஃபிடென்ட் வைக்கக்கூடாது. ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை தான். அதனால் வந்து நம்ம அமைதியாக இருந்துட்டு எங்கே ஆசீர்வாதம் வாங்கணுமோ அங்கே வாங்கிட்டு நம்ம கர்மாக்களையெல்லாம் கடந்து போய் நம்ம நம்மளோட நிலைமையிலேருந்து கொஞ்சம் உயர்ந்த நிலைமைக்கு வரலாம். அதுக்கு வந்து நம்ம கடவுளோட ஆசீர்வாதம் வேணும். நம்மளுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறனால தான் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம காதுக்கே வருது, நம்ம கேட்க முடியுது. அதனால் நாம் எல்லாரும் கடவுளோட ஆசீர்வாதத்தை பெற்று அவர் எந்த வழியில் நம்மளை நடத்திட்டு போகிறாரோ அந்த வழியில் போய் நாம் சந்தோஷமாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.